திருவண்ணாநல்லூர் அடுத்த வரதராஜபுரம் பகுதியில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளியில் பிரீமியர் மில்ஸ் குரூப் சமூக பொறுப்புணர்வுடன் சுமார் நான்கு கோடி மதிப்பீட்டில் பதினான்கு வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது கோவை நவ இந்தியா பகுதியில் பிரீமியர் மில்ஸ் அலுவலகம் உள்ளது இங்கு இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரீமியர் மில்ஸ் இயக்குனர் கவிதா சந்திரன் பேசினார் ஒரு ஸ்கூல் டிசைன் பண்ணி டொனேட் பண்ணியிருக்கிறோம் காந்தி மெமோரியல் ஸ்கூல் வரதராஜபுரம் இது வந்து பார்ட் ஆஃப் த காந்தி ஸ்மதக் நிதி ஃப்ரம் பாம்பே அண்ட் டெல்லி மார்ச் ஃபர்ஸ்ட் பத்து மணிக்கு டிஐஜி மிஸ்டர் சரவண சுந்தர் இந்த பில்டிங்கை இன்னாக்ரேட் பண்ண போகிறாரு ஏன் இந்த ஸ்கூல் சூஸ் பண்ணோம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எங்கள் ப்ரீமியர் ஸ்டாஃப் ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுக்கு ஒரு கிரவுண்ட் தேடிட்டு இருந்தாங்க அப்போ அவங்க இந்த காந்தி மெமோரியல் ஸ்கூல் சூஸ் பண்ணி கண்டுபிடிச்சி போய் விளையாடிட்டு இருக்கும்போது அங்கே ஹெட் மாஸ்டர் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணார் இந்த ஸ்கூல் பில்டிங் எல்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது கொஞ்சம் ஏதாச்சும் உங்கள் ப்ரீமியம் மில்ஸ்லேருந்து ஹெல்ப் பண்ண முடியுமானு நாங்கள் டைரக்டர்ஸ் போய் நேரடியாக பார்த்தோம் அப்போ பார்க்கும்போது அந்த பில்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் டெமாலிஷ்டாக இருந்துச்சு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியே வெயிலில் சனில் ஹீட்டில் படிச்சுட்டு இருந்தாங்க இது பார்க்குறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த குழந்தைக்கு வந்து படிக்கிறாங்கன்னு நாங்கள் எங்கள் சேர்மன் மிஸ்டர் ஜெகதீஷ் சந்திரன் போய் சொன்னோம் பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனோம் அவங்க பார்த்துட்டு டெஃபினட்டாக இந்த ஸ்கூலுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாங்க அவர் எப்போவுமே எஜுகேஷனல் அண்ட் மெடிக்கலுக்கு ஹெல்ப் பண்ணணும் கம்யூனிட்டி அண்ட் சொசைட்டி அப்படின்னு சொன்னார் ஸோ நாங்கள் எங்கள் சிஎஸ்ஆர் ப்ராஜெக்டாக ஏற்றுட்டோம் இது டூ இயர்ஸுக்கோ இதை டிசைன் பண்ணுறக்கு எங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லாதனால ஒரு ஸ்கூல் கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு டிசைன் பண்ணி மிஸ்டர் அருண் பிரசாத் அசோஸ் அருண் அசோசியேட்ஸ் வந்து அவர் டைம் அண்ட் டிசைன் டொனேட் பண்ணார் இப்போ இட்ஸ் கம்ப்ளீட்டட் அண்ட் மார்ச் ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் டொனேட் பண்ணுறோம் ப்ரீமியம் மில்ஸ் குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து வாழவாடியில் எங்கள் கிராண்ட் ஃபாதர் அண்ட் ஹிஸ் பிரதர் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் ஃபார்மர் தான் இருந்து ஆண்டர்ப்ரனருக்கு மாறினாங்க எங்கள் ஃபர்ஸ்ட் பின்னிங் மில் இந்த குரூப் இஸ் பூலாங்கிணர்ல இருக்குது அதுக்கப்புறம் எங்கள் ஃபாதர் மிஸ்டர் ஜெகதீஷ் சந்தன் வந்து சேர்மன் ஆஃப் த குது அவர் லீடர்ஷிப்பில் த பிஸ்னஸ் அண்ட் கம்பெனி குது மெனி ஸ்பின்னிங் மில்ஸ் ப்ராசஸிங் பெட்லினன் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் வந்து பார்ட் ஆஃப் த குது எங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இன் கோயம்புத்தூர் ஸோ இப்போ வந்து இது நாங்கள் டொனேட் பண்ணுறோம் டு த காந்தி மெமோரியல் ஸ்கூல் டு ஹெல்ப் த எஜுகேஷன் ஆஃப் த சில்ட்ரன் அபவுட் செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க ஸ்கூலில் ஸோ திஸ் இஸ் த ஃபஸ்ட் ஃபேஸ் டு டூ த பேசிக் எஜுகேஷன் அண்ட் தேர்ட்டீன் கிளாஸ் ரூம்ஸ் அண்ட் டாய்லெட்ஸ் வித் த ஃபர்னிச்சர் பில் பண்ணி டொனேட் பண்ணியிருக்கிறோம் இது மார்ச் ஃபர்ஸ்ட் இந்த ஸோ இனாகுரேஷனுக்கு டிஐஜி மிஸ்டர் சரவண சுந்தர் ஐபிஎஸ் எக்ரி பண்ணியிருக்காரு ஸோ டென் ஏஎம் இனாகுரேஷன் அவரும் இருப்பார் அவர் காந்தி ஸ்மரக் நிதி பாம்பே அண்ட் டெல்லியில் டிக்னட்ரிஸ் மிஸ்டர் அண்ணாமலை அழகன் சேர்மன் ஆஃப் த காந்தி ஸ்மாரக் ட்ரஸ்ட் காந்தி மெமோரியல் ஸ்கூல் பாம்பேலேருந்து எல்லாரும் வராங்க இவங்களெல்லாம் வச்சுட்டு இன்னாக்ரேட் பண்ணுவோம்